இல்லை, இதுதான் நான் சொன்னேன், இதில் எங்கேயோ ஒரு சுழி இருக்குது, அதை என்ன நான் கண்டுபிடிக்கல. அரசியலில் சில சதிகள் நடக்கிறது தானே, அது நடந்திருக்கு. ஆனால் உண்மையாக அதை வெளிப்படையாக ஆய்ந்து பிடிக்க முடியலை. ஆனால் ஆய்ந்து பிடிப்போம், கட்டாயம் அதை பிடிபடும். அது பிற நடவடிக்கை எடுப்போம். இப்போ நடுநிலைமை நின்றவருக்கு எப்படி நடவடிக்கை எடுக்கிறோமோ அதே மாதிரி அங்கே இல்லை எங்களோட கட்சி கரிப்பாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டால் இதே நடவடிக்கை எடுக்கப்படும்.
வலிகாமம் வடக்கு பிரதேச சபைக்கான தவிசாளர் மற்றும் உப தவிசாளரை தெரிவு செய்வதற்கான முதல் கூட்டம் இடம்பெற இருக்கின்றது. இன்றைய இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து உறுப்பினர்களையும் வரவேற்றுக் கொண்டு தாங்கள் இந்த உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டமைக்கு எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உறுப்பினர்கள் இங்கு கையொப்பமிட்டு பிரசன்னமாக இருக்கிறார். இங்கு தற்பொழுது தவிசாளருக்கான முன்மொழிவுகள் இடம்பெறும். இதிலே யாராவது உறுப்பினர் ஒருவரை தாங்கள் தவிசாளராக முன்மொழிந்து வழிமொழியுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கந்தசாமி மனோகரன் ஆகிய நான் சோமசுந்தரம் சுகீர்தன் அவர்களை தவிசாளராக தெரிவு
பொன்னுத்துரை தங்கராசா ஆகிய நான் முன்மொழியை நான் வழிமொழிகின்றேன்.
சரியா?
சண்முகவடிவேல் செல்லகாந்தன் ஆகிய நான் பத்மநாதன் சாருஜன் அவர்களை.
பத்மநாதன் சாருஜனா வழிமொழிவு.
சார்.
சந்திரன் தயானி ஆகிய நான் சார்ஜன் அவர்களை பரிந்துரைக்கிறேன்.
இதுல சோமசுந்தரம் சுகீர்தன் உங்களுக்கு சம்மதமா? பத்மநாதன் சாருஜன் சம்மதம். வேறு ஏதும் தெரிவுகள் இருக்கின்றனவா? வேறு தெரிவுகள் எவையும் முன்வைக்கப்படாத நிலையில் இங்கு இரண்டு வேட்பாளர்கள் காணப்படுகின்றனர். இந்த இரண்டு வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கான முறை ரகசியமானதா பகிரங்கமானதா என்பதனை தீர்மானிக்க வேண்டியிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே என்னால் பெயர் கூப்பிடப்படுகின்ற உறுப்பினர்கள் தாங்கள் ரகசியமான வாக்கெடுப்பை விரும்புகின்றார்களா அல்லது பகிரங்க வாக்கெடுப்பை விரும்புகிறார்களா என்பதை உரத்து வெளிப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். உறுப்பினர்கள் பொன்னம்பலம் ராசேந்திரம்
நடுநிலைமையாக தான் விரும்புகிறோம்.
நடுநிலைமை, தர்மலிங்கம் முரளிதரன்
மணிப்பணியாளர்.
பகிரங்கம். செல்லத்துரை கமலநாதன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
பத்மநாதன் சாருஜன்
ரகசியம்.
ரகசியம். வைரவன் தங்கவேல் பகிரங்கம்.
பகிரங்கம்.
கந்தசாமி மனோகரராசா பகிரங்கம்.
பகிரங்கம்.
முத்தலீப் ரகுநாதன் பகிரங்கம். சுப்பிரமணியம் ரொசாந்தகுமார் பகிரங்கம். ஆனந்தராசா உதயசங்கர் பகிரங்கம்.
ஐயா.
துரைராஜா காளிதாஸ் ரகசியம்.
ரகசியம்.
பாலச்சந்திரன் லஜிதரன் ரகசியம்.
ரகசியம்.
செல்வகுமாரன் விஜயராஜ் பகிரங்கம்.
பகிரங்கம்.
தேவச்சந்திரன் வஜிந்தன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
வித்யா கிருபாகரன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
கந்தசாமி ஜெயரூபமூர்த்தி ரகசியம்.
ரகசியம்.
பொன்னுத்துரை தங்கராஜா பகிரங்கம்.
பகிரங்கம்.
ஐயாத்துரை மதுசன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
ஜோசப் மரியதாசன் ஜோசப் விஜயராஜ் பகிரங்கம்.
பகிரங்கம்.
கந்தசாமி மயூரதன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
சோமசுந்தரம் சுகிர்தன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
ராசேந்திரன் விதுஷன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
சண்முகவடிவேல் செல்வகாந்தன் ரகசியம்.
7.
குலத்துங்கம் வில்வராசா
ரகசியம்.
ரகசியம். ரத்தினம் அனுஷா ரகசியம்.
ரகசியம்.
சந்திரன் தயானி ரகசியம்.
ரகசியம்.
கருணாகரன் கஜகரன்
பகிரங்கம்.
பகிரங்கம். பாலசுப்ரமணியம் ஸ்ரீதரன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
சுகீர்த்தனா ரவிச்சந்திரன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
மேகலா திருஞான சம்பந்தர் ரகசியம்.
ரகசியம்.
ஜெகதீஸ்வரி சுதர்ஷன் ரகசியம்.
ரகசியம்.
சிவசுப்பிரமணியம் சீதா பகிரங்கம். சுரேகா கோகுலன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
பென்சமின் தனராஜா பகிரங்கம்.
பகிரங்கம்.
வன்னியசிங்கம் பிரபாகரன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
சிறிய அனிக்லீஸ் பிரேம்ஸ்டலன் பகிரங்கம்.
இதில் பகிரங்க வாக்கெடுப்பை 24 உறுப்பினர்களும் ரகசிய வாக்கெடுப்பை 10 உறுப்பினர்களும் நடுநிலையாக ஒரு உறுப்பினரும் இருந்திருக்கின்றார். அந்த வகையிலே பகிரங்க வாக்கெடுப்பு தெரிவு செய்யப்படுகின்றது. நடுநிலை. தர்மலிங்கம் முரளிதரன்,
சுகீர்தன்.
செல்லத்துரை கமலநாதன் சுகீர்தன், பத்மநாதன் சாருஜன் சாருஜன், பைரவன் தங்கவேல் சுகீர்தன், கந்தசாமி மனோகரராசா
சுகீர்தன். சாருஜன். சுகிர்தன்.
நடுநிலை.
நடுநிலை, முத்தலிப் ரகுநாதன் நடுநிலை, சுப்பிரமணியம் ரொசாந்தகுமார்
நடுநிலை.
சுகீர்தன்.
சுகீர்தன், ஆனந்தராசா உதயசங்கர் சுகீர்தன், துரைராஜா காளிதாஸ் நடுநிலை, பாலச்சந்திரன் லஜிதரன் சாருஜன், செல்வகுமாரன் விஜயராஜ் சுகீர்தன், தேவச்சந்திரன் வஜிந்தன் நடுநிலை, வித்யா கிருபாகரன் சுகீர்தன், கந்தசாமி ஜெயரூபமூர்த்தி சாருஜன், பொன்னுத்துரை தங்கராசா சுகீர்தன், ஐயாத்துரை மதுசன்
சுகீர்தன். நடுநிலை. சாருஜன். சுகீர்தன். நடுநிலை. சாருஜன்.
நடுநிலை.
நடுநிலை, ஜோசப் மரியதாசன் ஜோசப் இதயராஜ் நடுநிலை, கந்தசாமி மயூரதன்
நடுநிலை.
சுகீர்தன்.
சுகீர்தன், சோமசுந்தரம் சுகீர்தன் சுகீர்தன், ராசேந்திரன் விதுஷன் நடுநிலை, சண்முகவடிவேல் செல்லகாந்தன் சாருஜன், குலத்துங்கம் இன்பராசா சாருஜன், ரத்தினம் அனுஷா
சுகீர்தன். நடுநிலை. சாருஜன். சாருஜன்.
சாருஜன்.
சாருஜன், சந்திரன் தயானி சாருஜன், கருணாகரன் கஜஹரன்
சாருஜன்.
சுகீர்தன்.
சுகீர்தன், Balasubramaniam Sridharan.
Sugirthan.
Sukirthan. Sukeerthana Ravichandran. Sukirthan. Megala Thirugnana Sambandhan. Sarijan. Jegatheeswari Sudarshan. Sarijan. Sivasubramaniam Seetha. நடுநிலைமை. சுரேகா கோகுலன். நடுநிலைமை. பெஞ்சமின் தன்ராஜா.
Sugirthan.
Sukirthan. Vanniasingam Prabhakaran.
நடுநிலை.
நடுநிலைமை. சிறிய அனிக்லீஸ் பிரேம்ஸ்டலன்.
நடுநிலை.
நடுநிலைமை. இதிலே 14 வாக்குகள் சோமசுந்தரம் சுகீர்தனுக்கும் 9 வாக்குகள் பத்மநாதன் சாருஜனுக்கும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே சோமசுந்தரம் சுகீர்தன் அவர்கள் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளராக தனது ஆசனத்தில் வந்து அமருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் காலை வணக்கம். இந்த கூட்டத்தை எங்களுடைய மறைந்த தலைவருக்காகவும் மறைந்த மக்களுக்காகவும் ஒரு நிமிட அகவணக்கத்துடன் ஆரம்பிப்போம். நன்றி. எங்களுடைய வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய இன்றைய தேர்தலை நேர்த்தியான முறையில் நடத்திய எங்களுடைய உள்ளூராட்சி ஆணையாளர் சிவரஞ்சனி பாபு அவர்களுக்கும் முதற்கண் எங்களுடைய நன்றிகளை சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக இன்றைய தேர்விலே என்னை தெரிவு செய்த, எனக்கு வாக்களித்த வாக்களிக்காத அனைவரும் எங்களுடைய கௌரவ உறுப்பினர்களாக கொண்டு இந்த சபையை இந்த மக்களுடைய முன்குடியேற்றத்தையும் துரிதமாக அபிவிருத்தியையும் செய்வதற்காக அனைவருடைய ஒத்துழைப்பையும் கேட்டு நாங்கள் அடுத்த நிகழ்வுக்கு செல்வோமாக.
அடுத்த நிகழ்வாக உபதவிசாளர் தெரிவு இடம்பெற இருக்கின்றது. இந்த உபதவிசாளர் தெரிவுக்கு ஒருவரது பெயரை முன்மொழிந்து வழிமொழியுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
செல்வமரம் விஜயராஜா ஆகிய நான் பொன்னுத்துரை தங்கராஜா அவர்களை உபதவிசாளராக தெரிவு செய்கிறேன்.
நான் வழிமுறை செல்லத்துரை கமலநாதன்.
உங்களோட பேரை சொல்லுங்க. செல்லத்துரை கமலநாதன் வழிமொழிகிற. பொன்னுத்துரை தங்கராசா உங்களுக்கு விருப்பமா? வேறு ஏதாவது முன்மொழிவுகள் இருக்கின்றனவா?
கந்தசாமி ஜெயரூபன் அவர்களை உபதவிசாளராக நான் முன்மொழிகின்றேன்.
உங்களோட பெயர் என்ன?
சுதர்சன் ஜெகதீஸ்வரி.
கந்தசாமி ஏ ரூபமூர்த்தியா?
ஆமாம்.
அவரையா?
ஆமாம்.
வழிமொழிந்த ஏ ரூபமூர்த்தியா? குலோத்துங்கம் இன்பராசா, இரத்தின மனுஷா,
ஏறுவோம்.
சந்திரன் தயானி,
ஏறுவோம்.
கருணாகரன் கஜஹரன், தங்கராசா, பாலசுப்ரமணியம் ஸ்ரீதரன்,
தங்கராசா.
சுகீர்த்தனா ரவிச்சந்திரன், மேகலா திருஞான சம்பந்தன், ஜெகதீஸ்வரி சுதர்ஷன்,
ஏறுவோம்.
சிவசுப்பிரமணியம் சீதா, சுரேகா கோகுலன், பெஞ்சமின் தனராஜா,
பொன்னுத்துரை தங்கராஜா.
வன்னியசிங்கம் பிரபாகரன்,
பொன்னுத்துரை தங்கராஜா.
இதிலே 9 பேர் கந்தசாமி ஜெயரூபமூர்த்தியையும் 16 பேர் பொன்னுத்துரை தங்கராசா அவர்களையும் தெரிவு செய்த அடிப்படையில் உபதவிசாளராக பொன்னுத்துரை தங்கராசா அவரை உபதவிசாளருக்குரிய ஆசனத்தில் வந்து அமருமாறு.
இன்றைய இந்த வலிகாமம் வடக்கு பிரதேச சபைக்கான தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவில் சிறந்த முறையில் ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் இங்கு சமூகமாயிருக்கின்ற கௌரவ அரசியல் பிரதிநிதிகளுக்கும் மற்றும் இந்த நிகழ்வை இங்கு நடத்துவதற்கு போதுமான ஒத்துழைப்புகளை வழங்கிய இந்த சபையினுடைய செயலாளர் உள்ளிட்ட அவரது பணி தொகுதியினருக்கும் எமது திணைக்களத்தின் உத்தியோகத்தர்களுக்கும் மற்றும் இங்கு சமூகமாயிருக்கின்ற ஊடகவியலாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
இப்பொழுது நடந்து முடிந்த வலிவடக்கு பிரதேச சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர் சோமசுந்தரம் சுவீர்தன் வெற்றி பெற்றிருக்கிறார். இது பல போட்டிகளுக்கும் பல சதிகளுக்கும் பல விமர்சனங்களுக்கும் மத்தியிலேயான இந்த வெற்றி. குறிப்பாக எங்களுடைய உறுப்பினர் ஒருவர் எங்களுடைய பணிப்புரைக்கு மாறாக சோமசுந்தரம் சுவீர்தனை ஆதரிக்காமல் நடுநிலைமை வைத்தது ஏமாற்றத்துக்குரியது. ஆகவே அவர் உடனடியாக இடைநிறுத்துவதற்கான பணிப்புரையை நான் செயலாளருக்கு வழங்கியிருக்கிறேன். அப்படியான கட்சி நாங்கள் தோற்கலாம், அங்கே தோற்கலாம், இரகசியமாக தோற்கடிக்கிறவர்கள் இருக்கிறார்கள், அது உங்களுக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆனால் வெளிப்படையாக நடுநிலைமை வைத்தது தவறானது. அப்படி இருந்தும் நாங்கள் வென்றிருக்கிறோம். சோமசுந்தரம் சுவீர்தன் இரண்டாம் தடவையாக மூன்றாம் தடவையாக இந்த பிரதேச சபையினுடைய தவிசாளர்.
திறம்பட நிர்வகிப்பான், எங்களுடைய கட்சியின் பேரை காப்பாற்றுவான். தமிழ் தேசியத்தோடு இது எல்லாருக்கும் யாருக்கும் இந்த டவுரி கிவுரி கிடையாது, சீதன் கிடையாது, முதுசையும் கிடையாது. எல்லாருக்கும் பொதுவான தமிழ் தேசியத்தோடு பயணித்து இந்த சபையை இந்த ஒரு இடம், இது வந்து இடம்பெயர்ந்த பிரதேசம், திரும்ப மீள்குடியேற்ற பிரதேசம், அதற்கான தேவைகளை சூரியன் செய்து வந்திருக்கிறார், இன்னும் செய்வான். அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.
வலிகிழக்கில் வந்து உங்களோட கட்சிக்கு வந்து அதிக ஆசனங்கள் கிடைத்திருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க?
இல்லை, இதுதான் நான் சொன்னேன், இதில் எங்கேயோ ஒரு சுழி இருக்குது, அதை என்ன நான் கண்டுபிடிக்கல. அரசியலில் சில சதிகள் நடக்கிறது தானே, அது நடந்திருக்கு. ஆனால் உண்மையாக அதை வெளிப்படையாக ஆய்ந்து பிடிக்க முடியலை. ஆனால் ஆய்ந்து பிடிப்போம், கட்டாயம் அதை பிடிபடும். அது புற நடவடிக்கை எடுப்போம். இப்போ நடுநிலைமை நின்றவருக்கு எப்படி நடவடிக்கை எடுக்கிறோமோ அதே மாதிரி அங்கே இல்லை எங்களோட கட்சி கருப்பாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டால் இதே நடவடிக்கை எடுக்கப்படும்.
தவிசாளர்கிட்ட போகணும். குறிப்பாக மீள்குடியேற்ற பிரதேசமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வலிகாமம் வடக்கு பிரதேசம் காணப்படுகிறது. 2000 ஏக்கருக்கும் அண்ணளவாக இந்த பிரதேசங்கள் காணப்படுகின்ற நிலையில் வந்து மீள்குடியேற்றம் தொடர்பில் புதுசாக வருகை தந்துள்ள தவிசாளர் நீங்கள் என்ன கருத்தை சொல்ல விரும்புகிறீங்க?
நான் புதுசாக வந்த தவிசாளர் இல்லை, ஏற்கனவே இருந்த இந்த மக்களுடைய மீள்குடியேற்றம் தான் எங்களுடைய இருந்தது.
இல்லை, முன்னைய தவிசாளர்.
2011களில் இருந்து இருந்தனால் 2010க்கு பின்னர் இந்த எங்களுடைய உரிமை போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னர் இந்த இடத்தில் நடைபெற்ற மீள்குடியேற்றங்கள் முழுமையாக நாங்கள் ஈடுபட்டிருந்த நாங்கள். அதே போல தொடர்ச்சியாக மக்களுடைய மீள்குடியேற்றத்துக்கு எங்களுடைய செயற்பாடு இருக்கும். அதே போல் இந்த மக்களுடைய மீள்குடியேற்றத்தோடு நில விடுவிப்பை நாங்கள் துரிதமாக மேற்கொள்வதற்கான எங்களுடைய இந்த ஆட்சி காலத்திலே மேற்கொள்வோம் என கூறிக்கொள்வோம்.
இந்த விடுவிக்கப்பட்ட காணிகள் சில விடுவிக்கப்படாத இருக்கின்ற அது தொடர்பாக என்ன?
அது ஏற்கனவே எங்களுடைய அதிகாரங்கள் எல்லா நிலைமையிலும் நாங்கள் அது சம்பந்தமாக கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். அடுத்து வருகின்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் மூலமாக அதை நாங்கள் உறுதிப்படுத்தி 2024ஆம் ஆண்டு விடுவிக்கப்பட்ட காணிகள் இன்னும் மக்களிடம் கையளிக்கப்படாத நிலைமையில வீதியில் வேலிகள் அகற்றப்படாமல் இருக்கின்றன. அதை நாங்கள் விரைவாக எங்களுடைய முயற்சியின் ஊடாக இராணுவத்தினருடனும் அரச நிர்வாகத்துடனும் கலைத்து அவர்களால் இயலாட்டி நாங்கள் எங்களுடைய உத்தியோகத்தர்கள் மூலம் ஊழியர்கள் பயன்படுத்தி அதை அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுப்போம்.
வலிவடக்கு பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் சோமலிங்கம் சுகிர்தன் தெரிவு செய்யப்பட்டார்.